தென்காசியில் தனியார் ஹோட்டல் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவினை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கமகம பிரியாணி விருந்தளித்து அசத்தியுள்ளது. தென்காசி ஹவுசிங் போர்டு பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் உணவகமான ஏஎம் டு பிஎம் தனது மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவினை கொண்டாடும் விதமாக தென்காசி நகராட்சி பகுதியில் பணிபுரியும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கமகம பிரியாணி விருந்தளித்து அசத்தியுள்ளது. தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் தங்களது ஹோட்டலுக்கு அழைத்து ஹோட்டலின் உள்ளே அமர வைத்து chicken biryani, chicken sixty five, jam, raita, khichdi, falooda உள்ளிட்ட மெனு தூய்மை பணியாளர்களுக்கு பிரத்யேகமாக தயார் செய்து பரிமாறப்பட்டது. ஏஎம் டு பிஎம் உணவக உரிமையாளரின் இந்த செயல் தூய்மை பணியாளர்கள் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.